நீங்கள் பார்க்கும் இந்த ஏரி பரந்து விரிந்த காக்களூர் ஏரியின் மூன்றில் ஒரு பகுதி மட்டுமே. திருவள்ளூர் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது காக்களூர் ஏரி. இருநூற்று ஐம்பத்து நான்கு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்திருந்த இந்த ஏரி நான்கு மதகுகள், இரண்டு கலங்கல்கள் கொண்ட மிகப்பெரிய ஏரியாக இருந்து வந்தது. திருவள்ளூர், காக்களூர், ஈக்காடு, கல்யாணக்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு இந்த காக்களூர் ஏரி விவசாய தேவைக்கு நீர் ஆதாரமாக விளங்கி வந்துள்ளது. அத்துடன் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு நிலத்தடி நீர் ஆதாரமாகவும் விளங்கியது இந்த காக்களூர் ஏரி. அதன் பின்னர் அப்பகுதிகளில் விவசாயம் குறைந்து போனதால் ஏரி நீரின் தேவையும் குறைந்து போனது. இதனால் ஏரியின் ஒரு பகுதியை தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் குடியிருப்பு பகுதிகளாக மாற்றியது. இதனால் இருநூற்று ஐம்பத்து நான்கு ஏக்கர் பரப்பளவு கொண்ட காக்களூர் ஏரி நூற்று முப்பத்தேழு ஏக்கராக சுருங்கி போனது. ஆனாலும் தற்போதும் சுற்றுவட்டார குடியிருப்பு பகுதிகளுக்கு நிலத்தடி நீர் ஆதாரமாக விளங்கி வருகிறது காக்களூர் ஏரி.
காக்களூர் சர்வே எண்ணுக்குட்பட்ட காக்களூர் ஏரி, இதனுடைய மொத்த பரப்பளவு இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஏக்கர். இப்போ இருக்கிற ஏரியை பார்த்தீங்கன்னா எண்பது ஏக்கர் தான் இருக்குது. ஏன் எண்பது ஏக்கர் இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து விவசாயம் அற்று போனதால் இங்கே நீர்ப்பாசனத்துக்கு தேவையா நீர்ப்பாசனத்துக்கு தண்ணி தேவைப்படல. அதனால் தமிழக அரசு என்ன பண்ணுச்சுன்னா, இங்கே இந்த ஏரியை ஒரு முக்கால் பாகம் வந்து அர குடியிருப்பு மனைகளாக மாற்றிடுச்சு.
இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஏரியை சுத்தம் செய்து படகு சவாரி உள்ளிட்ட சுற்றுலா தலமாக அமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பொதுமக்களின் பங்களிப்பாக முப்பது லட்சம் ரூபாயும் நகர்ப்புற வளர்ச்சி திட்டத்தின் மூலம் அறுபது லட்சம் ரூபாயும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் பணிகள் தொடங்கப்பட்டன. ஏரியை சுற்றிலும் பேவர் பிளாக் கற்கள் பதிக்கப்பட்டு பொதுமக்கள் இளைப்பாறும் வகையில் இருக்கைகளும் அமைக்கப்பட்டன. ஆனால் அவை முறையாக பராமரிக்கப்படாததால் தற்போது நடைபாதை முழுவதும் கற்கள் பெயர்ந்து புதர்கள் மண்டி குப்பை மற்றும் கண்ணாடி துண்டுகள் நிறைந்து நடைபாதை இருந்ததற்கான தடமே தெரியாத அளவிற்கு மாறிப்போயுள்ளது.
இந்த ஏரியை சுற்றிலும் நடப்பாதைகள் அமைச்சிருந்தாங்க. இப்போ நடப்பாதைகள் எல்லாம் குண்டும் குழியுமா பழுதடைஞ்சு போய் பயன்பாட்டுக்கே இல்லாத அளவுக்கு இருக்குது. இப்போ அதெல்லாம் மாற்றி கொடுத்தாங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு இப்போ வந்துச்சு வறுமையானால் நீர் பா நீர் இருக்கிற மத்தியிலேயே வந்து எல்லாம் வாக்கிங் காலையில் வாக்கிங் போனாங்கன்னா ஒரு சுகாதாரமான வாழ்வை அவங்க வந்து அனுபவிப்பாங்க. அப்படிப்பட்ட சூழலும் அரசு ஏற்படுத்தி தருமானால் மிக நன்ன மிக நன்றாக இருக்கும்.
அதேபோன்று ஏரியை சுற்றிலும் அமைக்கப்பட்ட குடியிருப்புகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் ஏரியில் கலக்கப்படுகிறது. அத்துடன் குப்பைகளும் கொட்டப்படுவதால் இந்த ஏரி துர்நாற்றம் வீசுவதுடன் குப்பை கூளங்கள் நிறைந்து கூவம் போல் மாறி வருவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
குடியிருப்பு மனைகளை மாற்றுனதுனால என்னாச்சுன்னா அங்கங்கே வந்து கழிவு நீர் கலக்கிற சூழல் ஏற்பட்டுச்சு ஏற்பட்டு ஏற்பட்டிருக்குது. ஆனால் இந்த ஏரியை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனத்துக்கு அருகில் உள்ள கிராமங்களுக்கு நீர்ப்பாசன வசதிக்கு ரொம்ப பயனுள்ள ஏரியா இருந்துச்சு. அருகில் உள்ள தண்ணீர் குளம், கல்யாணபுரம், காக்களூர் போன்ற கிராமங்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான நீரை மேக்சிமம் இந்த ஏரி தான் கொடுத்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற சூழலில் விவசாயம் அற்று போனதுனால ஏரி அப்போ ஏரிக்கு ஏரியிலேருந்து வெளியே தண்ணி போகவும் இல்லை. ஆனால் பக்கத்தில் இருக்கிற ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இந்த ஏரியில் கழிவு நீரை கலக்கிற சூழல் இருக்குது இப்போ இருக்கிற சூழல். அதுதான் உண்மை.
எனவே இந்த ஏரியை தூர்வாரி கூடுதலாக நீரை சேமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், ஏரியை சுத்தம் செய்து படகு சவாரி, நடைபாதை உள்ளிட்டவைகள் அமைத்து காக்களூர் ஏரியை சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த வாய்ப்பை தயவு செஞ்சு தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். இது ஒரு ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றி தரதுக்கு ஆவணம் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இயற்கை நம்மிடம் ஒப்படைத்த வரப்பிரசாதங்களான நீர்நிலைகளை பாதுகாத்து முறையாக பராமரித்து அடுத்த தலைமுறையினரிடம் ஒப்படைத்தால் மட்டுமே நாட்டின் வளங்கள் பாதுகாக்கப்படும். அதன்படி காக்களூர் ஏரியும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக திருவள்ளூர் செய்தியாளர் விநாயகமூர்த்தியுடன் ஷீபா ஜேனட்.